Chennai யில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய ஆசிரியர்களை வாகனத்தில் ஏற்றி அலைக்கழித்து வரும் போலீசார் குறித்த அண்மை தரவுகளை பார்த்து வருகிறோம். Chennai யில் போராடி வரக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களை வாகனத்தில் ஏற்றி அலைக்கழிக்கும் போலீசார் குறித்த அண்மை தகவல்கள். நான்கு மணி நேரத்திற்கு மேலாக எங்கும் கொண்டு செல்லாமல் வாகனத்திலேயே வைத்து அலைக்கழிப்பதாக தற்போது இடைநிலை ஆசிரியர்கள் குற்றச்சாட்டினை முன்வைக்கிறார்கள்.
என்ன நாங்க தப்பிச்சா ஓட போறோம்? என்னமோ இப்படி போட்டு இது பண்ணி வச்சிருக்கீங்க. இங்கதானே நிக்க போறோம்.
எல்லாருமே மயங்குவாங்கப்பா.
ஐம்பதுக்கு மேல எனக்கெல்லாம் இப்போ பிபி ஏறிட்டே இருக்கு.
எப்படி ஃப்ரீயா தான் நிக்க விடுங்கன்னு தான் சொல்றோம். இங்க பக்கத்துல நியர் நியர்பைல ஏதாவது ரெஸ்ட் ரூம் இருந்தா நாட்டு வந்துட்டு வந்துடுறோம்.
இப்ப எவ்வளவு நேரம் உள்ளே உட்கார்ந்து இருக்கிறது?
எங்க கூட வேணாலும் வாங்க. என்ன தப்பிச்சு எங்க ஓட போறோம்? இல்ல இல்ல வச்சிருக்கீங்க.
அப்படி உங்களை வந்து கையை எடுத்துட்டு போனா எப்போ போயிருப்போம். கீழே இறங்குங்க பாப்பா, கீழே இறங்குங்க.
கேட்டுட்டு தானே நிக்கிறோம். கீழே இறங்குங்க.
ரெக்வஸ்ட் வந்தானே என்னமா இப்ப மேம் மேம்னா என்ன அர்த்தம்?
அப்ப எங்களை எப்ப புரிஞ்சுப்பீங்க?
இதுதான் பத்து நிமிஷமா சொல்லிட்டு இருக்கீங்க மேம் மேம்ட்டு. அதான்
இல்ல நீங்க சுத்துங்க, எங்களை இறக்கி விட்டு ஒரு ரெஸ்ட் ரூம் போக வச்சு திருப்பி ஏத்திட்டு வேணாலும் சுத்துங்க.
ஏத்திக்கிட்டு சுத்துங்க எங்க வேணாலும், யார் வேண்டாம்.
வேணாம் வேணாம்னு கூட சொல்லல. எங்களுக்கு இதையாவது பர்மிஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஏத்திட்டு சுத்துங்க. நீங்க பத்து நாளா சுத்தினாலே எங்களுக்கு பிரச்சனை இல்ல.
கன்னத்துல டேப் பண்ணு. கன்னத்துல தட்டுப்பா. பிரியா கொஞ்சம்
தற்போது ஆசிரியர்களை வாகனத்தில் ஏற்றி அலைக்கழிப்பதால் சில ஆசிரியர்கள் மயக்கமடைந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயலானி. வணக்கம் ஜெயலானி, தற்போது இடைநிலை ஆசிரியர்களுக்கு காவல்துறையால் ஏற்படக்கூடிய அலைக்கழித்தல் குறித்தான கூடுதல் விவரங்கள்.
நியர்பைல ஏதாவது ரெஸ்ட் ரூம் இருந்தா நாங்க போயிட்டு வந்துடுறோம். எங்க கூட வேணாலும் வாங்க.
ஆசிரியர்களை வாகனத்தில் ஏற்றி அலைக்கழிப்பதாலும் இயற்கை உபாதைகளுக்கு கூட விடாமல் போலீசார் அராஜகம் செய்வதாக அண்மை தரவுகள் தெரிவிக்கின்றன. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயலானி. வணக்கம் ஜெயலானி, தற்போது பெண் ஆசிரியர்களுக்கு காவல்துறையால் ஏற்படக்கூடிய அலைக்கழிப்பு குறித்தான கூடுதல் விவரங்கள் ஜெயலானி.
வணக்கம் சூர்யா. சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க கோரி இடைநிலை ஆசிரியர்கள் இன்று காலை முதலாக கால வரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக டிபிஏ வளாகத்தை முற்றுகையிட்டு தமிழகம் முழுவதிலும் இருந்து வருகை தந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். தங்களது குடும்ப உறுப்பினர்களுடனும் குழந்தைகளுடனும் இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருந்த ஆசிரியர்களை போராட்டத்தை முடக்க வேண்டும் என்ற நோக்கில் காவல்துறையினரை வைத்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டார்கள். கைது செய்யப்பட்ட ஆசிரியர்களை தற்போது வரை திருமண மண்டபங்களிலோ அல்லது வேறேனும் சமுதாய நலக்கூடங்களிலோ கொண்டு செல்லாமல் தொடர்ச்சியாக வாகனத்திலே வைத்து அலைகழிப்பு செய்வதாக தற்போது குற்றச்சாட்டு என்பது எழுந்திருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த குற்றச்சாட்டு என்பது ஆசிரியர்களே வைக்கிறார்கள். இதன் காரணமாக வாகனங்களில் பயணிக்கக்கூடிய அந்த ஆசிரியர்கள் மயக்கமடையக்கூடிய சூழல் என்பதும் அந்த காட்சிகள் என்பதும் நம்மால் பார்க்க முடிகிறது. இவர்களது கோரிக்கை என்பது திமுக அரசு தேர்தலின் போது வாக்குறுதியில் அளித்த வாக்குறுதி எண் முன்னூத்தி பதினொன்றில் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்படும் என்பதாக வாக்குறுதி என்பதனை அளித்திருக்கிறார்கள். ஆனால் வழங்கிய அந்த வாக்குறுதியை தற்போது வரை நிறைவேற்றாத காரணத்தினால்தான் நான்கு ஆண்டுகளாகியும் எங்களது கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. எனவே எங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை நாங்கள் கால வரையற்ற அந்த முற்றுகை போராட்டத்தை முன்னெடுப்போம் என ஏற்கனவே அறிவுறுத்தியிருந்தார்கள், எச்சரிக்கையும் கொடுத்திருந்தார்கள். அரசிற்கு போதிய அளவான அவகாசமும் கொடுத்திருந்தார்கள். ஆனால் எந்த அவகாசத்திற்கும் எந்த ஒரு பதிலும் அளிக்காத காரணத்தினாலே இன்றைய தினம் சாலையில் இறங்கி ஆசிரியர்கள் போராட வேண்டிய நிலை என்பது உருவாகியிருக்கிறது. ஆனாலும் கூட அந்த போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய ஆசிரியர்களை அழைத்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கு பதிலாக அவர்களை கைது செய்வதும், அந்த கைது செய்தவர்களை முறையாக அழைத்துச் சென்று சமுதாய நலக்கூடங்களில் தங்க வைப்பது, அவர்களுக்கு உணவு வழங்குவது என்பது அரசுடைய கடமை. ஆனால் அது போன்ற எந்த ஒரு விதிமுறைகளையும் பின்பற்றாமல் மாறாக அதற்கு பதிலாக வாகனத்திலே வைத்து நான்கு மணி நேரமாக அலைக்கழிப்பு செய்வது தற்போது பெண் ஆசிரியர்களுக்கு இயற்கை உபாதைகள் கூட செய்ய முடியாமல், அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் கடும் துயரத்திற்கே ஆளாக்கி உள்ளதாக குற்றச்சாட்டு என்பது எழுந்திருக்கிறது. எனவே உடனடியாக அவர்களது கோரிக்கை நிறைவேற்றுவது தொடர்பான நடவடிக்கையை அரசு அழைத்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும் என்பது அவர்களது கோரிக்கையாக இருந்து வருகிறது.
Chennai யில் போராடி வரக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களுக்கு காவல்துறையால் ஏற்பட்ட அலைக்கழிப்பு குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜெயலானி.